வணக்கம், இது உங்க Tamil Trends. உக்ரைனின் செர்னோபில் அணு உலை பேரிடர் பகுதிக்கு அருகில் வாழும் தெருநாய்கள் வேகமாக பரிணாம வளர்ச்சியடைந்து வருவதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இது மிக வேகமாக மரபணு மாறுபாடுகளை பெற்றுள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்த மரபணு மாற்றம் பற்றி தெரிந்து கொள்ளும் முன் செர்னோபில் அணு உலை வெடிப்பு பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி செர்னோபில் அணு உலை வெடித்தது. உக்ரைன் ரஷ்யா இடையே இருக்கும் பிரிப்பியாட் பகுதியில் இந்த செர்னோபில் அணு உலை வெடித்தது. அப்போது சோவியத் யூனியன் கீழே இரண்டு நாடுகளும் ஒன்றாக இருந்தது. அங்கு இருக்கும் ரியாக்டர் நான்கு அணு உலை வெடிப்பு ஏற்பட்டது. ஆர்பிஎம்கே ரியாக்டரான இதில் பாதுகாப்பு சோதனைக்காக மின்சாரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. அப்பொழுது வெப்பநிலை அதிகரிப்பதை தடுப்பதற்கான கூலண்ட் பயன்படுத்தும் போது அதில் சில தவறுகள் ஏற்பட்டு திடீரென வெப்பநிலை உச்சம் தொட்டது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்த அணு உலை திடீரென வெடித்து சிதறியது. ரியாக்டர் கோர் மொத்தமாக வெடித்த நிலையில் செர்னோபில் முழுக்க அணு கதிர்வீச்சு பரவியது. மூடப்பட்ட உலை ஐந்து லட்சம் பேர் இங்கு கஷ்டப்பட்டு செர்னோபில் உலையை மூடி அங்கு கதிர்வீச்சை கட்டுப்படுத்த முயன்றனர். ஆனாலும் முடியவில்லை. இதை தொடக்கத்தில் சில நாட்கள் சோவியத் யூனியன் மூடி மறைத்தது. ஆனால் பின்னர் மக்களுக்கு விஷயம் தெரிந்து அது மிகப்பெரிய பேரழிவிற்கு வழிவகுத்தது. சோவியத் யூனியன் பின்னர் உடைந்ததற்கும் கூட செர்னோபில் முக்கியமான ஒரு காரணமாக பார்க்கப்பட்டது. இந்த விபத்தில் நேரடியாக பலியானது என்னவோ சில நூறு பேர்கள் மட்டுமே. ஆனால் மறைமுகமாக இங்கு ஏற்பட்ட கதிர் காரணமாக அங்கு பணியாற்றிய நபர்கள், அவர்களின் குழந்தைகள், உறவினர்கள், அந்த ஊர் பகுதியை சேர்ந்தவர்கள் என்று பலருக்கு கேன்சர் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டது. இதில் தொண்ணூறு ஆயிரம் பேர் வரை பலியானார்கள். ஆனால் இதெல்லாம் மறைமுக மரணங்கள். செர்னோபில் விபத்து உலக வரலாற்றில் ஏற்பட்ட மிக மோசமான அணு உலை வெடிப்பு ஆகும். இந்த நிலையில் சோவியத் யூனியன் உடைந்த பின்னர் செர்னோபில் பகுதி உக்ரைன் வசம் சென்றது. மரபணு மாற்றம். இப்படிப்பட்ட நிலையில் உக்ரைனின் செர்னோபில் அணு உலை பேரிடர் பகுதிக்கு அருகில் வாழும் தெருநாய்கள் வேகமாக பரிணாம வளர்ச்சியடைந்து வருவதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இவர் மிக வேகமாக மரபணு மாறுபாடுகளை பெற்றுள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அமெரிக்கா, போலந்து மற்றும் உக்ரைன் ஆராய்ச்சியாளர்கள் செர்னோபில் அணுமின் நிலையத்திலிருந்து பல்வேறு தொலைவில் வாழும் முன்னூத்தி இரண்டு நாய்களின் டிஎன்ஏ மாதிரிகளை ஆய்வு செய்தனர். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆய்வின் முடிவில் இந்த நாய்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள பிற நாய்களுக்கும் இடையே தனித்துவமான மரபணு வேறுபாடுகள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த நாய்களில் நாற்பது சதவிகித ஜீன்கள் வேறு மாதிரி உள்ளன. பொதுவாக நாய்கள் எந்த நாயுடனும் இணை சேரும். ஆனால் இந்த நாய்கள் அதை தவிர்த்துள்ளன. இவை குழு குழுவாக வாழத் தொடங்கியுள்ளன. அந்த குழுவிற்குள் மட்டுமே இணை சேர்ந்துள்ளன. மனிதர்களிடம் உள்ள இந்த இயல்பு அங்கே நாய்களிடம் வந்துள்ளது. அதோடு அதை சதைகள், எலும்புகள் ஆகியவையும் உருமாற்றம் அடைந்துள்ளன. மேலும் இவை யானைகள் போல குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டுமும் வாழும் பழக்கத்திற்கும் மாறியுள்ளன. எல்லா நாய்களும் அப்படி கிடையாது. ஆனால் செர்னோபில் நாய்கள் அப்படி உள்ளன. இதன் மரபணு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடைந்ததாக காணப்படுவதாக ஆய்வின் முடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.